ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா காமராஜ் காலேஜ் எதிர்த்தால ஒரு பெட் ஷாப் இருக்குது. அங்கே அனைத்து விதமான டாக்ஸு நம்ம இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
உள்ளே வந்து பார்த்தா கேட்டு, டாக்கு, டாக் பெல்ட்டு எல்லாம் அனைத்துமே உள்ளே இருக்குது. எல்லாம் தூத்துக்குடியில் மிக குறைந்த விலையில் இருக்குது. எது எடுத்தாலும் 40 ரூபா, 50 ரூபா. கேட்டுக்கு 100 கிராமு ஒரு ஃபுட்டு எடுத்தால் கூட 20 ரூபா தான். எதுனாலும் கம்மியான ப்ரைஸில் வாங்கிக்கலாம். நேரில் வாங்க. நான் கீழே ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுக்குறேன். ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே உள்ளே இருக்குது. அதில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல் டீட்டெயில் எல்லாத்தையும் நான் கீழே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
கேட்டுக்கு எல்லாமே ஜெல்லி, ஷாம்பு, அதுக்கு டாக்ஸு குளிப்பாட்டுறதுக்கு எல்லாமே உள்ளே இருக்கும். நீங்கள் நேரில் கடைக்கு வாங்க, எல்லாமே குறைஞ்ச விலையில் இருக்கும். சின்ன டாக்ஸுக்கும் இருக்குது, பெரிய டாக்ஸுக்கும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டாக்குக்கு நம்ம ஃபுட்டு நம்ம வாங்கியிருக்கோம். 2 ஃபுட்டும் வாங்கியிருக்கோம். வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக புரியும். என்னென்ன நான் காமிக்கிறேன்னு எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் எல்லா வீட்லேயும் இப்போது நாய் வளர்க்கிங்க, டாக் வளர்க்கிங்க, ஒரு கேட் வளர்க்கிங்க, மாடு வளர்க்கிங்க, எல்லாமே ஒவ்வொரு உங்களுக்கு பிடிச்ச செல்ல பிராணி நீங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு தேவையான ஃபுட்டு, அதுக்கு அது குளிப்பாட்டுறதுக்கு அந்த ஷாம்பு எல்லாமே இங்கே இருக்குது. நேரில் நீங்கள் பார்த்துனாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே இருக்குது. சின்ன டாக்லேருந்து பெரிய டாக்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதுங்க. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன், கீழே பெல் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் அமுக்குங்க. அமுக்குனா தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கடைக்குள்ளே க்யூட்டாக பாருங்கள், கேட்டு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள், நல்லா பாருங்கள். இதேமாதிரி கேட்ஸ்லாம் கடையிலலாம் ரேட்டு 4 ரூபா 5 ரூபா வரும். உங்களுக்கு வேணும்னா இந்தமாதிரி குட்டி கேட்ஸு நீங்கள் வாங்கிக்கலாம். மிக குறைஞ்ச ரேட்டில் இருக்குது. எல்லாம் 3,500 தான், கம்மியான ப்ரைஸ் தான். கேட்டு, டாக்ஸு, நீங்கள் ஃபுட்டு எப்படி எப்படி வேணும் எல்லாமே இங்கே இருக்கும். இங்கே பாருங்கள், கேட்டுக்கு இந்த சீப்பு, டாக்குக்கு பெல்ட்டு அனைத்துமே இருக்குது.
பூனைக்கு பெல்ட்டு வேண்டாம், அதுக்கு சாப்பாடு மட்டும் போதும். பெல்ட்டு ஏற்கனவே இருக்குது.
இங்கே பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.